Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஜார்ஜெட் சாரீஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஜார்ஜெட் சாரீஸ் வந்து இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு பெஸ்ட்டாக பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய one fifty five rupees sarees ஏற்கனவே நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த வீடியோட கண்டினியூசேஷன் தான் இது. இது வந்து இரநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி. இதில் வந்து கலர்ஸ் பாருங்கள், பெப்சி ப்ளூ, இது எல்லோ, பிங்க்கு, அதுக்கப்புறம் இது ஆரஞ்ச் வித் எல்லோ காம்பினேஷன், இது பிங்க், இது வந்து ஒரு ரெட்டு. ஸோ இந்த காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு வந்து கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஒரு செட் சாரீ எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ரெகுலர் வேர் சாரீஸ்க்கு ரொம்பவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும். ஸோ இந்த சாரீ பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து லெமன் ஜரின்னு சொல்கிறாங்க. டூ தேர்ட்டி ஃபைவ் தான். அதாவது சாரியில் அந்த மாதிரி லைன்ஸ் வரும், சில்வர் லைன்ஸ், ஷைனிங் லைன்ஸ் வர்றது தான் உங்களுக்கு அந்த லெமன் ஜரி சாரின்னு சொல்கிறது. ஸோ இதில் வந்து இதில் நல்லா ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த ஜரி தெரியுது பாருங்கள். ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் ரெகுலராக நம்ம வீட்டில் வியர் பண்ணக்கூடிய பூனம் சாரீஸ் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் நம்ம இப்போ ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நல்லா லில்லி கிரேப்புன்னு சொல்லிட்டு டூ செவன்ட்டி ருபீஸ் தான். பயங்கர சாஃப்டாக இருக்குது பாருங்கள். லில்லி கிரேப் டிசைனும் நல்லா இருக்குது. ஸோ அந்த லில்லி கிரேப்பில் இன்னொரு கலர் இருக்குது பாருங்கள். டூ செவன்ட்டி தான். கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலருக்காக எடுக்கிறேன். ஸோ அந்த லில்லி கிரேப்பில் இன்னொரு பீஸ் இருக்குது பாருங்கள். அப்படியே செட்டு இது டூ செவன்ட்டி தான். மூணுமே ஒரே டிசைன், வேறு வேறு கலர். ஸோ வேறு டிசைன்லாம் நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதெல்லாம் வேவ் மாடல், இதெல்லாம் ஃப்ளாரல் டிசைன் வருது. இது வந்து ஃபெதர் மாடல் சாரீ. இது பெரிய பெரிய பூ இருக்கிற மாதிரியான டிசைன். இது சும்மா லைன்ஸ் வர மாதிரியான டிசைன். ஸோ இது வந்து லைட் கலர்ஸில் இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் வந்துடுது பாருங்கள். ஸோ நம்ம இரநூறுபாவில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த சாரீஸை நம்ம போய் பார்க்கலாம். இது அழகாக இருக்குது பாருங்கள், இரநூத்தி அறுபது தான். ஸோ நம்ம பட்ஜெட்டில் இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் நான் இங்கே எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ த்ரீ ஃபிஃப்டீன் இதுவும் நல்லா இருக்குது. உள்ளே யாரோ எடுத்து வச்சுருக்காங்க, சுட்டுட்டேன். ஸோ இதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே நிறைய எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் எனக்கு ஒன்றும் அவ்வளோவா பிடிக்கலங்க. இல்லைன்னா நல்லா இருந்தால் சுடலான்னு பார்த்தேன், பட் எதுவும் அந்தளவு பிடிக்கல. இந்த ப்ளூ கொஞ்சம் ஓகேயா இருக்குது.
ஸோ இந்த ப்ளூ, இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. நான் எடுத்து வச்சுருக்க சாரீஸ் எல்லாம் இதுதான். ஸோ இந்த ஐயோ சரி விழுந்துருச்சுங்க, எடுத்துருவோம். ஸோ இந்த ஹேங்கர் செட்லேருந்து தான் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இரநூறுபாலேருந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இந்த ஹேங்கர் செட்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அஞ்சுன்னு போட்டிருக்காங்கங்க. பட் வந்து இரநூறுபா ரேஞ்சஸ்லேருந்தே இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் செம்மையாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்ச சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இது வந்து ஒரே செட்டு. இது வந்து லில்லி கிரேப் சாரீ. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு டூ செவன்ட்டி ருபீஸில் தான் இருக்குது. மூணு கலர்ஸ் இருக்குது, அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா three fifteen, two sixty, two nought five இதெல்லாம் இரநூறுபா ரேஞ்சஸ் தான். So two thirty five, two ninety. So mostly வந்து இரநூறுபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். காட்டுங்கம்மா, ஃபஸ்ட்டு அந்த மூணு செட்டாக காட்டிடுங்க.
ஆ காட்டு.
ஸோ செட்டில் அந்த மூணு கலர்ஸுமே நல்லா இருக்குது. ஸோ லில்லி கிரேப் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். அஃபோர்டபுளான ரேஞ்சில் டெய்லி நம்ம வியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாரீ நம்ம வந்து கட்டிக்கலாம்.
இது ப்ளவுஸு,
இது ப்ளவுஸு, முந்தானை நல்லா மாங்காய் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
இது முந்தி, சாரி ஃபுல்லாக
சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது.
இந்தாங்க. அது ஆளுங்க கொடுத்து
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து இது ப்ளூவா வயலட்டா?
இந்த ப்ளவுஸ் ப்ளூடா, நல்ல Blue, navy blue,
ப்ளூ. so அழகான நேவி ப்ளூ. இது முன் ப்ளவுஸு, இது முந்தானை. அந்த கலர்ஸ் நல்லா ஒயிட்டு, ரெட்டு, க்ரீன் நல்லா அழகாக தெரியுது பாருங்கள்.
ஷால் நல்லா
ஸோ நம்ம கட்டினோன்னா நல்லா எடுப்பாக தெரியக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இது. அடுத்து அழகான பிங்க் பார்க்கலாம்.
நல்ல பிங்க், சூப்பர் பிங்க்.
ராணி பிங்க் பார்த்துட்ருக்கோம்.
இந்த மாதிரி பத்து ப்ளவுஸ் தனியாக வருது.
இது வந்து ப்ளவுஸு தனியாக இருக்குது. இது முந்தானை. ஓகேம்மா, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான்.
இந்தாம்மா உள்ள வச்சு தனியாக வச்சு ஒன்றும் ஆண்டாளம்மா, ஒன்றும் ஆண்டாளம்மா.
ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து லில்லி பிங்க் பார்த்தாச்சு. இப்போ மற்ற சாரீஸ் பார்க்கலாம். இது சுட்ட சாரீ. ஒருத்தவங்க யாரோ எடுத்து உள்ளே வச்சுருந்தாங்க, அதை நான் சுட்டுட்டு வந்துட்டேன்.
சுத்த சரி, சுடாத சரி, மாற்றி அதை மாற்றிடுவோம், அவ்வளோதானே.
ஸோ இந்த சாரீ வந்து அழகான சிமெண்ட் கலர், ஆ
இது ஒரு கிரே கலந்த மாதிரி வரும், பச்சை கலக்கமாக இருக்குது.
கிரே மாதிரி சிமெண்ட்டு.
வித்தியாசமான கலர் தெரியுது, வித்தியாசமான கலர் அழகா இருக்குது.
ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கு.
சிக்சாக் மாதிரி இருக்குது, சிக்சாக் மாதிரி ஃபுல்லாக
ஜிக்ஸாக் மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸ், ப்ளவுஸு, இது முந்தானை.
முந்தான
ஓகேம்மா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது கலருக்காக எடுத்தேன். ஒயிட் பேக்ரவுண்டில் அழகான ஒரு பிங்க், லாவெண்டர் பிங்க்கில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு,
முந்தி
இது முந்தானை. சாரீ உள்ள உள்ள டிசைன் பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது.
ம் ஓகேம்மா. அடுத்து க அந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாங்க. இரநூறுவா தான். ஸோ டெய்லி நம்ம ரஃப்யூஸ்க்கெலாம் நல்லா அடித்து துவைச்சி வியர் பண்ணக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான் இது. டெய்லி நம்ம வந்து கட்டிக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஒரு பிளாக் ப்ளவுஸோட கூட நம்ம மேட்சப் பண்ணிக்கலாம், இல்லை ஒயிட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு.
இதுதான் ப்ளவுஸு.
ஆ இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு.
பெங்காலி காட்டன்.
பெங்காலி காட்டன்.
அடுத்து வந்து இது லெமன் ஜரி, இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் வரும்.
மாட்டிடா மாட்டிடா இங்கிட்டு வாடா அம்மா.
இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
ஆ
இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ.
ஆ சார் இல்லையா? இவர் இருப்பார்ல, கலைஞர் சார் இருக்காரா பாருப்பா, சொல்லிட்டு தான் போகணும்பா.
ஸோ அடுத்து ஃபைனலாக இந்த சாரீ பார்த்துடலாம்.
கூடாது. என்னது இது டப்பா இருக்கு, அது போகாதேனே.
இது நல்லா மல்டி கலராக இருக்குது. நிறைய டாமினேஷனாக வந்து இந்த பெப்சி ப்ளூ வருது,
அப்பா சொல்லிட்டு அனுப்பு யார்ட்டையாவது.
எல்லோ இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது.
இன்னும் எல்லாம் மாத்திர மாத்திர அடுத்து மாத்திர
வாங்க பார்க்கலாம். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கச்சமச்சான்னு நிறையா டிசைன் இருக்கக்கூடிய சாரீ.
அழகா இருக்கு.
கட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கூல் பூனம்ல சாஃப்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹேங்கர் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், லோ ரேஞ்சஸாக இருக்கட்டும், டிஸ்பிளே கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், ஸோ பொம்மை கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லா சாரீஸையும் திறந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த பூனம் கலெக்ஷன்ஸை தொடர்ந்து நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்க போகுது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு மே சேனலை நம்மளை Assalta Vaangalam Vaanga, kalakal collections ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.